ஃப்ரெண்ட்ஸ், தமிழக அரசுலேருந்து பாருங்கள், கால்நடை துறையில் தான் வந்து உங்களுக்கு வேலைவாய்ப்பு வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த வேலைக்கு வந்து எக்ஸாம் அந்த மாதிரி எதுவுமே கிடையாது. டைரக்ட் Walk In Interview தான். இன்டர்வியூ என்னைக்கு நடக்குதுன்னா 10th July அன்னைக்கு உங்களுக்கான இன்டர்வியூ வந்து இருக்கும். ஸோ உங்களுக்கு இதில் சேலரின்னு பொறுத்த வரைக்கும் 31,000 உங்களுக்கான சேலரி இருக்கும். இது இல்லாமல் HRA house rent allowance வந்து உங்களுக்கு எக்ஸ்ட்ரா வந்து வரும். அப்ளிகேஷன் ஃபீஸ் அந்த மாதிரி எதுவுமே கிடையாது. டைரக்ட் ஜாப் தான். இப்போ இந்த வேலைக்கான நோட்டிஃபிகேஷன், அப்ளிகேஷன் டீட்டெயில்ஸ் நம்ம பார்க்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், இதுதான் வந்து பாருங்கள் உங்களுக்கு official notification. So Tamil Nadu veterinary and animal science யூனிவர்சிட்டியில் தான் வந்து பாருங்கள் இந்த வேலைவாய்ப்பு வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இதுக்கு வந்து பார்த்தோன்னா அப்ளிகேஷன் ஃபார்ம் வந்து கீழேயே கொடுத்துருக்காங்க. இதை கரெக்டாக நீங்கள் பிரிண்ட் எடுத்துக்கோங்க. இதில் கொடுத்துருக்கிற மாதிரி டீட்டெயில்ஸ் எல்லாமே நீங்கள் கரெக்டாக ஃபில் பண்ணிக்கோங்க. ஃபில் பண்ணிட்டு உங்களோட சர்டிஃபிகேட்ஸ் எல்லாத்தையும் நீங்கள் வந்து செல்ஃப் அட்டஸ்டாக வந்து, so self attested plus original documents எல்லாத்தையும் நீங்கள் வந்து பார்த்தோன்னா இன்டர்வியூ டைமில் நீங்கள் வந்து எடுத்துகிட்டு போகிற மாதிரி இருக்கும். ஸோ இங்கே கொடுத்துருக்காங்க பாருங்கள், டைரக்ட் வாக்குன்னு இன்டர்வியூனே கொடுத்துருக்காங்க. இன்டர்வியூ என்னைக்கு நடக்குதுன்னா 10th July அன்னைக்கு காலையில் 10:30 மணிக்கு உங்களுக்கான இன்டர்வியூ இருக்கும். இன்டர்வியூக்கான அட்ரஸுமே வந்து பாருங்கள் இங்கே கொடுத்துருக்காங்க. நாமக்கல் டிஸ்ட்ரிக்ட் தான் நீங்கள் வந்து போகிற மாதிரி இருக்கும். அதுக்கான அட்ரஸுமே மேலேயே கொடுத்துருக்காங்க. இந்த அட்ரஸ்க்கு நீங்கள் வந்து பார்த்தோன்னா உங்களோட அப்ளிகேஷன் ஃபார்மோட உங்களோட சர்டிஃபிகேட்ஸ் எல்லாம் நீங்கள் எடுத்துக்கிட்டு ஒரிஜினல் ப்ளஸ் ஜெராக்ஸ் எல்லாம் எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு நீங்கள் வந்து டேரெக்டாக இந்த இன்டர்வியூவில் போய் நீங்கள் கலந்துக்கலாம். ஸோ உங்களுக்கு எந்த கேட்டகரியில் போஸ்டிங் வந்திருக்குன்னா சீனியர் ரிசர்ச் ஃபெல்லோ SRFங்கிற கேட்டகரிக்கு வந்து கொடுத்துருக்காங்க. குவாலிஃபிகேஷன்னா வந்து பாருங்கள், நீங்கள் பிஜி டிகிரியில் வந்து பாருங்கள் கெமிஸ்ட்ரியோ இல்லைனா ஃபிசிக்ஸோ இல்லைனா பயோ கெமிஸ்ட்ரியோ, ஸோ அதோட பார்த்தீங்கன்னா நீங்கள் கெமிஸ்ட்ரி எஸ் அன்சிலரி இந்த மாதிரி நீங்கள் முடிச்சிருந்தா எலிஜிபிள் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. ஸோ இதில் வந்து சேலரின்னு பொறுத்த வரைக்கும் 31,000 ரூபாய் உங்களுக்கான பேசிக் பே. இது இல்லாமல் உங்களுக்கு HRA house rent allowance வந்து உங்களுக்கு எக்ஸ்ட்ரா வந்து வரும் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. இது வந்து பார்த்தோன்னா உங்களுக்கு வந்து டெம்பரரி பேஸில் தான் வந்து எடுக்கிறோம் அப்படிங்கிற மாதிரி இந்த இடத்துல வந்து சொல்லிட்டாங்க. ஸோ இதுக்கு நீங்கள் விருப்பமும் தகுதி இருக்கிறவங்க வந்து பார்த்தோன்னா டேரெக்டாக நீங்கள் வந்து இன்டர்வியூவில் வந்து நீங்கள் வந்து கலந்துக்கிற மாதிரி இருக்கும். ஸோ அது வந்து பார்த்தோன்னா செலெக்ஷன் will be பேஸ்டான்னு பாருங்கள், உங்களோட மெரிட் வச்சு தான் உங்களுக்கு வந்து ஷார்ட் லிஸ்ட் வந்து பண்ணுவோம் அப்படிங்கிற மாதிரியும் கொடுத்துருக்காங்க. ஸோ உங்களுக்கு வந்து பார்த்தோன்னா எக்ஸாம் அந்த மாதிரி எதுவுமே இருக்காது. அதிக பேர் அப்ளை பண்ணாங்கன்னா வேணால் உங்களுக்கு எக்ஸாம் வந்து வைப்பாங்க. அப்படி இல்லைனா உங்களுக்கு டேரெக்டாக இன்டர்வியூ மட்டும் தான் வந்து இருக்கும். ஃபஸ்ட்டு உங்களுக்கு இன்டர்வியூ தான் வந்து இருக்க போகுது. ஸோ அது வந்து பார்த்தோன்னா உங்களோட மெரிட்டை வச்சு தான் உங்களுக்கு வந்து ஷார்ட் லிஸ்ட் வந்து பண்ணுவோம் அப்படிங்கிற மாதிரியும் கொடுத்துருக்காங்க. ஸோ இதுக்கு விருப்பமும் தகுதி இருக்கிறவங்க இதுக்கு நீங்கள் வந்து இதுக்கு டேரெக்டாக வந்து இன்டர்வியூவில் வந்து நீங்கள் கலந்துக்கோங்க. Thank you friends.